You is going to walk out of your life.
இதுவரைக்கும் உங்களை தொந்தரவுப்படுத்திக் கொண்டிருக்கிறதான அந்த வியாதியானது உங்களை வாழ்க்கை விட்டு போக போகிறது.
Just like David went towards Goliath and Goliath went towards David.
எப்படி தாவீது கோலியாத்தை நோக்கி சென்றானோ, கோலியாத் தாவீதை நோக்கி சென்றானோ,
As sin walked towards Jesus, Jesus walked towards sin.
பாவமானது இயேசுவை நோக்கி கொண்டு செல்கிறது. இயேசுவானவர் பாவத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்.
Sin took nails and crucified Jesus on the cross.
பாவமானது ஆணிகளை எடுத்து சிலுவையின் மேல் இயேசுவை அறைந்து விட்டது.
And then Jesus bled, bled, bled to death.
அந்த இடத்தில் இயேசுவானவருக்கு ரத்தம் வழிந்து வழிந்து கடைசியில் அவர் மரித்து போய்விட்டார்.
And sin thought that is the end.
அப்பொழுது பாவமானது இப்படி நினைத்துக் கொண்டது, இதுதான் அவருடைய முடிவு என்று.
Oh, now I am in power.
இப்பொழுது நான் தான் வல்லமையுள்ளவனாய் இருக்கிறேன், சிங்காசனம் என்னுடையது,
The throne is mine. Every human being is mine.
ஒவ்வொரு மனுஷ பிறவியும் எனக்குரியவர்கள்.
But you know what Jesus did?
ஆனால் இயேசுவானவர் என்ன செய்தார் என்று உங்களுக்கு தெரியுமா?
His body died, but his soul was alive.
அவருடைய சரீரம் மரித்தது, ஆனால் அவருடைய ஆத்துமாவோ உயிரோடு இருந்தது.
Sin could not touch his soul.
பாவமானது அவருடைய ஆத்துமாவை தொட முடியவில்லை.
In his soul, you know where he went?
அவருடைய ஆத்மாவை வைத்துக் கொண்டு அவர் எங்கே சென்றார் என்று உங்களுக்கு தெரியுமா?
Satan was sitting on the throne in hell.
சாத்தானானவன் பாதாளத்தில் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தான்.
I have taken the victory.
நான் ஜெய பெற்றேன்.
Jesus is crucified.
இயேசுவானவர் சிலுவையில் அறையப்பட்டார்.
Jesus is dead.
இயேசு மரித்து போய்விட்டார்.
Now the world is mine.
இப்பொழுது உலகம் என்னுடையது.
Suddenly, a light shone in hell.
திடீரென்று பாதாளத்தில் ஒரு வெளிச்சம் பிரகாசித்தது.
Jesus came down.
இயேசுவானவர் இறங்கி வந்தார்.
Came down into hell.
பாதாளத்திற்குள் இறங்கி வந்தார்.
Satan froze. All the demons in hell froze.
சாத்தானும் அந்த பாதாளத்தில் இருக்கிறதான அத்தனை பிசாசுகளும் அதிர்ச்சியில் உறைந்து போய்விட்டது.
They all stood there.
அவர்கள் எல்லாரும் அப்படியே அங்கே நின்றார்கள்.
Jesus was not dead. He's there in front of us.
இயேசுவானவர் மரித்து போகவில்லை, இப்பொழுது நம் முன்பாக உயிரோடு நின்று கொண்டிருக்கிறாரே.
Behind the throne,
அந்த சிங்காசனத்திற்கு பின்பாக
a big key was hanging.
ஒரு பெரிய பெரிய திறவுகோலானது தொங்கிக் கொண்டிருந்தது.
A bunch of keys were hanging.
திறவுகோல்கள் தொங்கிக் கொண்டிருந்தது.
What was those keys?
அந்த சாவிகள் என்ன?
The keys of hell and of death.
பாதாளத்திற்கும் மரணத்திற்கும் உரிய திறவுகோல்கள்.
As all of hell, every demon in hell froze, standing where they were, the way they were. As Satan froze in his seat.
முழு பாதாளமும் பாதாளத்தில் இருக்கிறதான அத்தனை பிசாசுகளும் எங்கே இருந்தார்களோ அங்கே நின்று கொண்டு பிசாசானவன் தன்னுடைய சிங்காசனத்தில் அதிர்ச்சியில் உறைந்து போய் உட்கார்ந்து கொண்டிருக்கும் போது
Jesus went past the throne and took those keys.
இயேசுவானவர் அந்த சிங்காசனத்தை கடந்து சென்று அந்த திறவுகோல்களை தம்முடைய கையில் எடுத்தார்.
He walked out of hell.
அவர் பாதாளத்தை விட்டு வெளியே வந்தார்.
No soldier could stop him.
எந்த போர் சேவகனும் அவரை நிறுத்த முடியவில்லை.
No demon could stop him.
எந்த பிசாசும் அவரை நிறுத்த முடியவில்லை.
No stone could stop him.
எந்த கல்லும் அவரை நிறுத்த முடியவில்லை.
No government seal could stop him.
எந்த அரசாங்க முத்திரையும் அவரை நிறுத்த முடியவில்லை.
Jesus rose up from the dead.
இயேசுவானவர் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்தார்.
Hallelujah.
Behold, I'm alive forevermore.
இதோ நான் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன்.
And I have the keys of hell and of death.
மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் உரிய திறவுகோல்களை நான் வைத்திருக்கிறேன்.
Dear brother, dear sister,
அருமையான சகோதரனே, சகோதரியே,
you do not have to go to hell.
நீங்கள் பாதாளத்திற்கு போக வேண்டிய அவசியமில்லை.
No demon can take you to hell.
எந்த பிசாசும் உங்களை பாதாளத்திற்கு கொண்டு போக முடியாது.
No witchcraft can kill you.
எந்த மந்திரவாதமும் உங்களை கொலை செய்ய முடியாது.
Why?
ஏன்?
Because Jesus has the keys.
ஏனென்றால் இயேசுவினிடத்தில் அந்த சாவிகள் இருக்கிறது.
If you come to Jesus
நீங்கள் இயேசுவினிடத்தில் வருவீர்கள் என்றால், உங்களுடைய இருதயத்தை இயேசுவினிடத்தில் தருவீர்கள் என்றால்,
and give your heart to Jesus, He has the authority to pull death out of your life.
உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து மரணத்தை எடுப்பதற்கு அவருக்கு அதிகாரம் இருக்கிறது.
He will save you from hell.
அவர் உங்களை பாதாளத்திலிருந்து ரட்சிப்பார்.
And He will give you a peace that no one in this universe can give you.
இந்த அண்ட சராசரத்திலும் ஒருவராலும் தரக்கூடாததான சமாதானத்தை அவர் உங்களுக்கு தருவார்.
Give your heart to Him.
அவரிடத்தில் உங்களுடைய இருதயத்தை நீங்கள் கொடுங்கள்.
You will experience the most beautiful thing that can ever happen in your life.
இதுவரைக்கும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் அனுபவித்திராததான ஒரு அழகான சம்பவத்தை நீங்கள் அனுபவிப்பீர்கள்.
That's the turning point in your life.
அதுதான் உங்களுடைய வாழ்க்கையில் வருகிறதான திருப்பு முனை.
Jesus has come to be your Savior.
இயேசுவானவர் உங்களுடைய இரட்சகராய் இருக்கும்படியாய் வந்திருக்கிறார்.
This is our message, dear brother, dear sister.
அருமையான சகோதரனே, சகோதரி, இதுதான் எங்களுடைய செய்தி.
So if your heart is upright before Him,
உங்களுடைய இருதயமானது அவருக்கு முன்பாக உத்தமமாய் இருக்கும் என்றால்,
then He's going to come to show His strength and His power in your life.
அவர் தம்முடைய வல்லமையும் பலத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில் காண்பிக்கும்படியாய் வருவார்.
His eyes are running to and fro throughout the whole earth.
அவருடைய கண்களானது பூமி எங்கும் சுற்றி உலாவிக் கொண்டிருக்கிறது.
He is looking for a chance to show Himself strong on the behalf of upright people.
உத்தமமான ஜனங்களுடைய சார்பில் தம்முடைய வல்லமையை காண்பிக்கும்படியாக அவர் தருணத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்.
Let's forget the uprightness of the people of this world.
இந்த உலகத்தில் இருக்கிற ஜனங்களுடைய உத்தமத்தை நாம் மறந்து விடுவோம்.
Let our eyes be open once again.
மறுபடியும் நாம் நம்முடைய கண்களை திறப்போம்.
Let's ask ourselves this question.
இந்த கேள்வியை நம்மை பார்த்தே நாம் கேட்போம்.
Children of God, people who have accepted Jesus already,
தேவ பிள்ளைகளே, ஏற்கனவே இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள்,
is our heart upright?
நம்முடைய இருதயம் உத்தமமாய் இருக்கிறதா?
When God speaks to us,
இயேசுவான தேவன் நம்மோடு கூட பேசும்போது
we accept the truth.
நாம் சத்தியத்தை ஏற்றுக்கொள்கிறோமா?
When Jesus asks you to put away your TV sets,
உங்களுடைய டிவியை நீங்கள் வீட்டை விட்டு விலக்கி வைக்க வேண்டும் என்று இயேசு உங்களை பார்த்து சொல்லும்போது,
or if the Lord asks you to come out and step out for His to serve Him,
இல்லாவிட்டால் நீங்கள் வந்து அவருக்கு ஊழியம் செய்ய வேண்டும் என்று அவர் உங்களை பார்த்து அழைக்கும் போது உங்களுடைய பதில் என்னவா இருக்கிறது?
what is your response? Are you trying to give an excuse?
நீங்கள் ஏதோ சாக்கு போக்கு சொல்ல முயற்சிக்கிறீர்களா?
Or are you trying to justify what you're saying or what you're doing?
இல்லாவிட்டால் நீங்கள் என்ன செய்கிறீர்களோ என்ன சொல்லுகிறீர்களோ அது நியாயம்தான் என்று நியாயப்படுத்துகிறீர்களா?
Or are you trying to say, no, no, that's not God speaking to me, that's God speaking to someone else?
இல்லை என்றால் அது தேவன் என்னோடு கூட பேசவில்லை, வேறு யாரோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார் என்று நீங்கள் சொல்ல முயற்சிக்கிறீர்களா?
Or if you don't like the message, are you going to attack the messenger?
இல்லாவிட்டால் செய்தி உங்களுக்கு விருப்பமில்லை என்றால் செய்தியாளரை தாக்கப் போகிறீர்களா?
Then our heart is not upright.
அப்படியாக இருக்கும் என்றால் நம்முடைய இருதயமானது உத்தமமாய் இல்லை.
No matter how difficult the truth might be,
சத்தியமானது எவ்வளவு கடினமுள்ளதாய் இருந்தாலும் பரவாயில்லை,
if we are upright, we will receive it.
நாம் உத்தமம் உள்ளவர்களாய் இருந்தால் நாம் அதை ஏற்றுக்கொள்வோம்.
If we are upright, we will love it.
நாம் உத்தமம் உள்ளவர்களாய் இருந்தால் அதை நேசிப்போம்.
No matter how difficult it might be.
அது எந்த அளவுக்கு கடினம் உள்ளதா இருந்தாலும் பரவாயில்லை.
We won't find fault with the truth or the speaker. We will say, Lord, give me the grace, Lord.
நாம் சத்தியத்தில் குற்றம் கண்டுபிடிக்க மாட்டோம். சத்தியம் சொல்லுகிறவர் பேரில் குற்றம் கண்டுபிடிக்க மாட்டோம். ஆண்டவரே, நீர் என்னுடைய இருதயத்தை மாற்றும் என்று நாம் ஆண்டவரிடத்தில் கேட்போம்.
If God is speaking to you about some wrong relationship in your life,
உங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு தவறான உறவு இருக்கிறதை பற்றி தேவன் உங்களோடு கூட பேசுவார் என்றால்,
if there's some young person here and indulging in some carnal relationship,
இங்கே இருக்கிறதான ஏதோ ஒரு வாலிப நபர் ஏதோ ஒரு மாம்ச பிரகாரமான உறவில் அவர் ஈடுபட்டு கொண்டிருப்பார் என்றால்,
and the word of God is visiting you, convicting you that this is not of God, it's not the will of God, it's wrong.
தேவனுடைய வார்த்தையானது உங்களை வந்து சந்திக்கிறது, அது உங்களை குத்தி பேசுகிறது, இது தேவனுடைய சித்தம் அல்ல, நீங்கள் செய்வது தவறு.
What's your heart saying?
உங்களுடைய இருதயம் இதற்கு என்ன சொல்லுகிறது?
If you don't like the message, attack the messenger.
உங்களுக்கு செய்தி விருப்பமில்லை என்றால் செய்தியாளரை தாக்க வேண்டுமா?
Are you trying to justify yourself?
நீங்கள் உங்களை தாங்களே நியாயப்படுத்திக் கொள்கிறீர்களா?
Are you looking for a verse in the Bible where your wrong can be made right?
இல்லாவிட்டால் உங்களுடைய தவறானது சரிப்படுத்திக் கொள்வதற்காக நீங்கள் வேதத்தில் அதற்கு ஆதாரமாக ஒரு வசனத்தை தேடிக் கொண்டிருக்கிறீர்களா?
Be not deceived. If your heart is not upright, you may find such a verse, but you'll only fall and be broken and snared and taken, as the Bible says.
நீங்கள் வஞ்சிக்கப்பட்டு போக வேண்டாம். உங்களுடைய இருதயமானது உத்தமமா இல்லை என்றால் அப்படிப்பட்ட வசனத்தை கண்டுபிடிப்பீர்கள். ஆனால் அந்த வசனமானது நீங்கள் கண்ணில் மாட்டிக்கொள்ளும்படியாக செய்யும், உங்களை விழ வைக்கும், பாதாளத்திற்கு உங்களை கொண்டு போகும்.
These are the last days.
இவைகள் கடைசி நாட்கள்.
In the world, there are two groups of people.
உலகத்தில் இரண்டு கூட்ட ஜனங்கள் இருக்கிறார்கள்.
One group of people are lovers of truth.
ஒரு கூட்ட ஜனங்கள் சத்தியத்தை நேசிக்கிறவர்கள்,
Another group of people, they are lovers of lies.
மற்றொரு கூட்ட ஜனங்கள் அவர்கள் பொய்களை நேசிக்கிறவர்கள்.
You know why they love the lies?
அவர்கள் ஏன் பொய்களை நேசிக்கிறார்கள் என்று உங்களுக்கு தெரியுமா?
Because they can live as they like.
ஏனென்றால் அவர்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படியே வாழ்ந்து கொள்ளலாம்.
They can live according to their own lusts.
அவர்கள் தங்களுடைய சொந்த இச்சைகளுக்கு ஏற்றவாறு வாழ்ந்து கொள்ளலாம்.
If they love the truth, they have to submit to the truth.
அவர்கள் சத்தியத்தை நேசிப்பார்கள் என்றால் சத்தியத்திற்கு அவர்களை அர்ப்பணிக்க வேண்டுமே.
They'll have a God who tells them laws to keep, do this, don't do this.
அவர்களுக்கு ஒரு தேவன் இருக்கிறார், நீங்கள் இதை செய்ய வேண்டும் அதை செய்யக்கூடாது என்று அவர்களுக்கு ஒரு பட்டியலை தருகிறார்.
So they throw that God out so that they can love lies and live as they like.
எனவே அந்த தேவனை அவர்கள் தூர எறிந்துவிட்டு பொய்களை நேசித்துக் கொண்டு அதற்கேற்றவாறு அவர்கள் வாழுவதற்கு விருப்பம்.
Very soon, God is going to leave this world.
அதி சீக்கிரத்தில் தேவனானவர் இந்த உலகத்தை விட்டு போக போகிறார்.
Today, the presence of God is in this world.
இன்று தேவனுடைய சமூகமானது இந்த உலகத்தில் இருக்கிறது.
Today, the presence of God is in this compound, in this ground.
இன்று தேவனுடைய சமூகமானது இந்த மைதானத்தில் இருக்கிறது.
Today, the presence of God is around you.
இன்று தேவனுடைய சமூகமானது உங்களை சூழ்ந்து இருக்கிறது.
Today, the voice of God is speaking to you.
இன்று தேவனுடைய வார்த்தையானது உங்களை பார்த்து பேசிக் கொண்டிருக்கிறது.
But a day is coming.
ஒரு நாள் வரப்போகிறது.
It's coming very soon.
அது வெகு விரைவில் வந்து கொண்டிருக்கிறது.
The presence of God will be no more in this world.
அதற்கு பிறகு தேவனுடைய சமூகமானது உலகத்தில் இருக்காது.
God is going to leave.
தேவனானவர் போக போகிறார்.
His voice will no more be heard in this world.
அதற்கு பிறகு இந்த உலகத்தில் அவருடைய சத்தம் கேட்கப்படாது.
But when he leaves,
ஆனால் அவர் போகும்போது
he's going to take a group of people with him.
அவர் தம்மோடு கூட ஒரு கூட்ட ஜனங்களை கூட்டிக் கொண்டு போக போகிறார்.
A group of people who have loved the truth.
சத்தியத்தை நேசித்ததான அந்த கூட்ட ஜனங்கள்.
But before he leaves, his eyes are traveling throughout the whole world.
ஆனால் அவர் போவதற்கு முன்பாக அவருடைய கண்களானது முழு பூமி எங்கும் சுற்றி கொண்டிருக்கிறது.
And he's looking for people with upright hearts.
உத்தமமுள்ள இருதயத்தோடு இருக்கிற ஜனங்களை அவர் தேடிக் கொண்டிருக்கிறார்.
And through them, a worldwide revival is going to break out.
அவர்கள் மூலமாக உலகளாவிய எழுப்புதலானது வரப்போகிறது.
Through them, a worldwide revival is going to break out.
அவர் மூலமாக முழு உலகத்திலும் ஒரு பெரிய எழுப்புதல் வரப்போகிறது.
The whole world is going to see the power of that God who challenged, is anything too hard for me?
முழு உலகமும் அவருடைய வல்லமை காணப்போகிறது. என்னால் ஆகாத காரியம் ஒன்று உண்டோ என்று சவால் விட்டதான அவருடைய வல்லமையை அது பார்க்க போகிறது.
They're going to see how powerful that God is.
அந்த தேவனானவர் எவ்வளவு வல்லமையுள்ளவர் என்று அவர்கள் பார்க்க போகிறார்கள்.
And if you walk uprightly before Him, those who see it are going to see it because God is going to use you to reveal His power.
நீங்கள் அவருக்கு முன்பாக உத்தமமாய் இருப்பீர்கள் என்றால் அவருடைய வல்லமையை பார்த்தவர்கள் மறுபடியும் அவருடைய வல்லமையை பார்க்கக்கூடியவர்களாய் இருக்கிறார்கள்.
So God is going to use you in the last days.
எனவே கடைசி நாட்களில் தேவன் உங்களை பாவிக்க போகிறார்.
Dear brother, dear sister,
அருமையான சகோதரனே, சகோதரியே, அருமையான நண்பனே, நீங்கள் சத்தியத்தை நேசிக்கிறீர்களா?
dear friend, do you love the truth? If you love the truth,
நீங்கள் சத்தியத்தை நேசிப்பீர்கள் என்றால்
then I want you to acknowledge three things.
நான் 3 காரியங்களை நீங்கள் ஒத்துக்கொள்ளும்படியாக வேண்டிக் கொள்ளுகிறேன்.
There are three truths I want to place before you.
உங்களுக்கு முன்பாக நான் வைப்பதற்கு 3 சத்தியங்கள் இருக்கிறது.
If your heart is sincere, you may accept it.
உங்களுடைய இருதயமானது உத்தமமாய் உண்மையாய் இருக்கும் என்றால் நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளலாம்.
Or if you feel that what we are saying from here is a lie, you may reject it.
இல்லாவிட்டால் நாங்கள் இங்கே இருந்து என்ன சொல்லுகிறோமோ அது பொய் என்று நீங்கள் உணர்வீர்கள் என்றால் நீங்கள் இதை புறக்கணிக்கலாம்.
The first thing, the first truth,
முதலாவது காரியம், முதலாவது சத்தியம்,
I am a sinner.
நான் ஒரு பாவி.
Let every person listening to these words acknowledge, I am a sinner.
இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறதான ஒவ்வொரு நபரும் நான் ஒரு பாவி என்று அவர்கள் ஒத்துக்கொள்ளட்டும்.
Even as I speak to you, I accept this truth that I am a sinner.
உங்களோடு கூட பேசிக்கொண்டிருக்கிற நான் தானே இந்த ஒரு சத்தியத்தை நான் ஏற்றுக்கொள்கிறேன், நான் ஒரு பாவி.
Before that holy God,
அந்த பரிசுத்தமுள்ள தேவனுக்கு முன்பாக, அந்த பாவமில்லாத தேவனுக்கு முன்பாக,
before that sinless God, before the most holy God,
அந்த மகா பரிசுத்தமுள்ள தேவனுக்கு முன்பாக
I am only covered by His grace. I am a sinner.
நான் அவருடைய கிருபையினால் மூடப்பட்டிருக்கிறேன். நான் ஒரு பாவி.
That's the first truth.
இதுதான் முதலாவது சத்தியம்.
Will you accept this, dear brother, dear sister?
அருமையான சகோதரனே, சகோதரியே, நீங்கள் இந்த சத்தியத்தை ஏற்றுக்கொள்வீர்களா?
The second truth, Jesus is Savior.
இரண்டாவது சத்தியம், இயேசுவே இரட்சகர்.
Not only that, He alone is Savior.
அது மாத்திரமல்ல, அவரே இரட்சகர்.
There is no other Savior besides Him.
அவரை அல்லாமல் இரட்சகர் இல்லை.
Do you accept this truth?
இந்த சத்தியத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா?
Jesus is not one of the many saviors. He alone is Savior.
இயேசுவானவர் இருக்கிறதான பல இரட்சகர்களில் அவர் ஒரு இரட்சகர் அல்ல, அவரே இரட்சகர். அவர் மாத்திரம்தான் இரட்சகர்.
Do you accept this second truth?
இந்த இரண்டாவது சத்தியத்தை நீங்கள் ஒத்துக்கொள்கிறீர்களா?
The third truth.
மூன்றாவது சத்தியம்,
If you accept the first two truths,
நீங்கள் இந்த முன்பாக சொல்லப்பட்டதான அந்த இரண்டு சத்தியங்களையும் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள் என்றால் மூன்றாவது சத்தியம் வருகிறது.
then the third truth comes. There is nothing too hard for the Lord.
கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை.
Whatever is the need of your life,
உங்களுடைய வாழ்க்கைக்கு என்ன தேவையா இருந்தாலும்,
whatever is the shortfall in your life,
உங்களுடைய வாழ்வில் என்ன குறைவு இருந்தாலும்,
whatever is the burden of your life,
உங்களுடைய வாழ்வில் என்ன வகையான பாரம் இருந்தாலும்,
whatever is the attack on your life,
உங்களுக்கு என்ன தாக்குதல் இருந்தாலும்,
do you believe this third truth?
இந்த மூன்றாவது சத்தியத்தை நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா?
There is nothing too hard for the Lord.
கர்த்தரால் ஆகாத காரியம் இல்லை.
If you accept these three truths,
இந்த மூன்று சத்தியங்களையும் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள் என்றால்
then in one sense you are an upright person.
ஒரு அர்த்தத்தில் நீங்கள் ஒரு உத்தமமான நபர்.
God is going to reveal His power through you.
தேவன் தம்முடைய வல்லமையை உங்கள் மூலமாக வெளிப்படுத்த போகிறார்.
You are not going to be healed. And you're not only going to be healed, you're going to be a healer.
நீங்கள் சுகமாக்கப்படுவது மாத்திரம் அல்ல, நீங்கள் மற்றவர்களை சுகமாக்கப்படுகிறதான சுகம் கொடுக்கிறவர்களாக இருப்பீர்கள்.
You're not only going to be saved, you're going to be one who leads to salvation.
நீங்கள் ரட்சிக்கப்படுவது மாத்திரமல்ல, மற்றவர்களை ரட்சிப்புக்குள் வழிநடத்தக்கூடியவர்களாக இருப்பீர்கள்.
You're not only going to be freed from demons, you're going to have the power to cast out demons.
பிசாசு உங்களை விட்டு ஓடப்போவது மாத்திரமல்ல, நீங்கள் பிசாசுகளை துரத்துகிறவர்களாய் இருப்பீர்கள்.
But before that, you must understand one thing.
ஆனால் அதற்கு முன்பாக நாம் ஒரு காரியத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும்.
These upright people whom God is looking for,
தேவன் தேடுகிறதான இந்த உத்தமமுள்ள ஜனங்கள், அவர்கள் யாவரும் பலவீனராய் இருக்கிறதான ஜனங்கள்.
they are all weak people. One moment the grace of God leaves them, they are back in the dungeon of sin.
ஒரு நிமிடம் தேவனுடைய கிருபையானது அவர்களை விட்டு போய்விட்டால் அவர்கள் மறுபடியும் குப்பை தொட்டிக்குள் போய்விடுவார்கள்.
They will be once again in the dungeon of sin.
அந்த பாவத்தினுடைய அந்த சிறைக்குள் அவர்கள் போய்விடுவார்கள்.
We are all kept by the grace of God.
நாம் யாவரும் தேவனுடைய கிருபையினால் காக்கப்பட்டிருக்கிறோம்.
Before we close, we want to ask you one question.
நாம் முடிப்பதற்கு முன்பாக நான் உங்களை பார்த்து ஒரு கேள்வியை கேட்க விரும்புகிறேன்.
If there is anyone here who acknowledges, Yes, I'm a weak person.
இங்கே இருக்கிறதான யாராவது ஒருவராவது ஆம் நான் ஒரு பலவீனமான மனுஷன் என்று சொல்லுவீர்கள் என்றால்,
If there's anyone here who acknowledges, yes, I'm a weak person.
இங்கே இருக்கிறவர் யாராவது ஒருவராவது ஆம் நான் ஒரு பலவீனமுள்ள மனுஷன் என்று சொல்லுவீர்கள் என்றால்,
If you realize without the grace of God, I cannot live this life.
தேவனுடைய கிருபை இல்லாமல் என்னால் இந்த வாழ்க்கையை செய்ய முடியாது என்று நீங்கள் உணர்வீர்கள் என்றால்,
I live only by the grace of God.
நான் தேவனுடைய கிருபையினால் மாத்திரம்தான் உயிரோடு இருக்கிறேன்.
It's because of the grace of God I am not consumed.
தேவனுடைய கிருபை இருப்பதனால் தான் நான் பட்சிக்கப்பட்டு போகவில்லை.
If you agree that you are weak and you are here only by the grace of God,
நீங்கள் பலவீனர் என்றும் நீங்கள் இங்கே இருப்பது தேவனுடைய கிருபையினால் மாத்திரம்தான் என்றும் நீங்கள் ஒத்துக்கொள்வீர்கள் என்றால்,
as a testimony to your weakness
உங்களுடைய பலவீனத்திற்கு ஒரு சாட்சியாக,
and as a testimony to the grace of God,
தேவனுடைய கிருபைக்கு ஒரு சாட்சியாக
you may stand up where you are.
நீங்கள் எங்கே இருக்கிறீர்களோ அங்கே எழும்பி நிற்கலாம்.
If you are strong within yourself, you need not stand up, please.
நீங்கள் உங்களுக்குள்ளே பலமுள்ளவர்களாக இருப்பீர்கள் என்றால் நீங்கள் தயவு செய்து எழுந்து நிற்க வேண்டாம்.
If you feel that you can manage without God, you can be seated where you are.
தேவன் இல்லாமலே நான் என்னுடைய வாழ்க்கையை சமாளித்துக் கொள்ள முடியும் என்று நீங்கள் நினைப்பீர்கள் என்றால் நீங்கள் அப்படியே உட்கார்ந்திருக்கலாம்.
If you feel that you have a lot of self-strength, you can be seated where you are.
எனக்கு அதிகமாக சுய பலம் இருக்கிறது என்று நீங்கள் உணர்வீர்கள் என்றால் நீங்கள் எழும்ப வேண்டாம், உட்கார்ந்தே இருக்கலாம்.
If you think by your experience you can carry on in life, then you can be seated where you are.
உங்களுடைய அனுபவங்களின் மூலமாக நான் என்னுடைய வாழ்க்கையில் முன்னேறுவேன் என்று நீங்கள் நினைப்பீர்கள் என்றால் நீங்கள் உட்கார்ந்தே இருக்கலாம்.
If you think your wisdom will help you, you can be seated where you are.
உங்களுடைய ஞானம் உங்களுக்கு உதவி செய்யும் என்று நீங்கள் நினைப்பீர்கள் என்றால் நீங்கள் அப்படியே உட்கார்ந்திருக்கலாம்.
But if you are weak,
ஆனால் நீங்கள் பலவீனராக இருப்பீர்கள் என்றால், ஆண்டவரே என்னால் முடியாது என்று நீங்கள் சொல்லுவீர்கள் என்றால்,
if you say, Lord, I cannot, then you may stand up.
அப்பொழுது நீங்கள் எழும்பி நிற்கலாம்.
And as you stand up,
நீங்கள் எழும்பி நிற்கும் போது தானே
the eyes of the Lord that were wandering throughout the whole world
பூமி எங்கும் சுற்றி உலாவிக் கொண்டிருக்கிறதான கர்த்தருடைய கண்கள்
is now being fixed in this place.
இப்பொழுது இந்த இடத்தில் பதிக்கப்பட்டிருக்கிறது.
It has stopped moving. It has stopped moving.
அது அசைவதை விட்டு நின்று விட்டது.
It is now watching you.
இப்பொழுது அது உங்களை கவனித்துக் கொண்டிருக்கிறது.